வணக்கம் ரொம்ப மகிழ்ச்சி தங்கராஜ் சார் அண்ட் சூதுபோம் டீம் வந்து என்னுடைய வார்த்தைகள் டீசர் ட்ரெய்லர் அண்ட் சாங்ஸ் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது டெஃபினட்டாக மக்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு வாழ்த்துறேன் அண்ட் ஒரு நல்ல படமாக இருக்கும் ஜாலியாக தலை நடிச்சிருக்காரு சிவா சென்னை டுவெண்ட்டி எயிட்டில் ரொம்ப ஃப்ரெண்டாக ரொம்ப அன்பாக ஆரம்பிச்சு தொடர்ந்து அப்படியே இருக்கு அண்ட் அவர் வெற்றி பெறணும் அவருடைய என்ன சொல்ற ஸ்கில் இன்னும் பயங்கரமாக வெளிப்படலை அது வெளிப்படணும் அப்படின்றதுக்கு காத்துட்டு இருக்காரு நிச்சயமா வெளிப்படும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு வார்த்தைகள் அண்ட் வந்து சிவ்குமார் அவர் மீட் பண்ண அதெல்லாம் சமக்கத படம் பண்ணமாட்டன்னு ஓட்டாரு ஓட்டவர்கள் வந்து அவர் ஏதோ ஒரு படமாக நான் வந்து போய் ட்ரை பண்ணேன் ட்ரை பண்ணுறப்போ பேசிகிட்டே இருந்தோம் ரொம்ப நாள் பேசிகிட்டே இருந்தோம் படம் பண்ணலாம் படம் பண்ணலான்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் மட்டும் தரமாட்டேன்னு ஆனால் நல்லா இருக்குது படம் பண்ணலாம் பண்ணலான்னு சொல்லிகிட்டே இருந்தேன் அப்புறம் என்ன பண்ணாருன்னா ஏதோ ஒரு படம் போயிட்டு பிரிவி பார்க்க போயிட்டார் பாதி படம் முடிச்சிருந்தது இவர் கூப்பிட்டு ஒரு ஒரு கோடி ரூபா கொடுத்தீங்களா படத்தை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அவர் கூப்பிட்டு காட்டிருக்காரு அந்த படம் பார்த்துட்டு அப்படியே ஓட்டிட்டார் அவர் ஏன்னா வந்து படமே வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டார் வந்ததுக்கு அப்புறம் நான் என்ன பண்றேன் என்னடா இவர் வந்து படம் பண்ண மாட்டேன்னாருன்னு சொல்லிட்டு மோசஸ்ன்னு ஃப்ரெண்ட் ஒருத்தருக்கான் இப்ப படம் பண்றான் என்னோட அசன் டாக்டர் நானும் மோசஸ் என்ன பண்ணா எங்களுக்கு தெரிஞ்சு இங்கிலீஷ்ல ஒரு லெட்டர் எழுதணும் ஒரு மெயில் எழுதி தலைவனுக்கு அமைச்சுட்டோம் அது படிச்ச உடனே உடனே கூப்பிட்டாரு ஒரு ஐம்பதாயிரம் அட்வான்ஸ் அவ்வளவு கான்பிடண்டா ஒரு மெயில் அமைச்சோம் அந்த மெயில் வந்து இருக்கு கடிக்கிறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன் கிரௌண்ட் தான் இல்லை அந்த கிரவுண்டு ரெடி அந்த மெயில் பண்ணோம் பண்ண உடனே வந்து அட்வான்ஸ் கொடுத்தாரு அப்படிதான் அந்த ராகேஷ் இருக்காரு அண்ட் சுந்தர் ரெண்டு பேர் வந்து இந்த படத்துக்கு அந்த டைம்ல வந்து அட்டகத்தி டைம்ல வந்து பயங்கர உறுதுணையாக எங்களுக்கு இருந்தாங்க அண்ட் சொன்ன பட்ஜெட்டை விட கம்மியாக எடுத்து கொடுத்து கரெக்டாக வந்து அவருக்கு லாபம் வரக்கூடிய ஒரு படமா அது வந்து மாறிச்சு தான் பீச ஆரம்பித்தார் உடனே வந்து ஆரம்பிச்சாரு ஸோ அதுக்கப்புறம் வந்து சுதுகவும் அப்புறம் மூணு பேருக்கும் வந்து ஒரே கண்டிஷன் சந்தோஷ் நாராயணன் சந்தோஷ் வந்து ஃபர்ஸ்ட் நான் வெயிட் பண்ணேன் சந்தோஷ் ஓகே ஒரு டவுஸ் போட்டு வந்து ஒரு ஒரு ஸ்டுடியோல எங்க இருந்தாங்க இருந்தோடனே வந்து அந்த மியூசிக் வந்து எனக்கு என்னன்னா சந்தோஷ் கூட எனக்கு மியூசிக் ஓரளவுக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆ அப்படின்னு சொல்லி நான் போயிட்டு கேட்டேன்

நான் நினைக்கிறேன் அண்டு வந்து அதை ஸ்டார்ட் பண்ணி வச்ச சிவ்குமார் சந்தோஷ் மற்ற எல்லாருக்குமே என்னுடைய பெரிய நன்றிகள் அந்த மாதிரி சுதவும் டூவும் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும் இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற தயாரிப்பாளர்களுக்கு வந்து ஒரு வெற்றி படமாக மாறணும் அண்டு இதில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு தன்னத்தை கொடுக்கணும் அப்படின்றது வந்து எங்களுடைய விருப்பம் மகிழ்ச்சி நன்றி அஞ்சித் சொன்ன மாதிரி எனக்குமே சிவகுமார் சார் நான் வந்து அவர் மெயிலில் அனுப்பிச்சு பிடிச்சார் நான் ஃபேஸ்புக்கில் சேட் பண்ணி சேர்ட் பண்ணி அவரு மெசேஜ் அனுப்பிச்சுட்டே இருப்பேன் ஏன்னா எனக்கு வந்து நான் நானும் நல்லா வந்து ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டு வந்து இந்த ஃபீச்சர் ஃபில்ம் ஒரு ப்ரொடியூசரை தேடணும் அப்படின்ற போகும்போது எனக்கு ஒரு அளவு நம்பிக்கை போயிடுச்சு ஏன்னா வந்து எல்லாருமே வந்து நான் இன்னும் நிறைய குடிச்சு மீட் பண்ணேன் என்ன நான் வந்து ஃபர்ஸ்ட் ஜிகர்தன் ராய் இருந்தேன் ஃபர்ஸ்ட் கிரிப்டா அதெல்லாம் நான் தான் சூரியகோம எழுத ஆரம்பிச்சிருந்தாரு ஸோ ரெண்டு பேர் டிஸ்கஸ் பண்ணி ஸ்கிரிப்ட்லாம் எழுதிட்டு எழுதிருக்கோம் அப்புறம் ப்ரொட்யூசர்லாம் தேட ஆரம்பிச்ச டைமில் நரேஷன் ஒன்று இருக்கல அதாவது வந்து போய் நம்ம கதை சொல்லணும் அப்படின்னு ஸோ அந்த மாதிரி ரெண்டு மூணு பெரிய ப்ரொடியூசர்ஸ்லாம் போய் சொல்லியிருக்கேன் எனக்கு வந்து அது என்னோட கான்ஃபிடன்ஸே குறைஞ்சிருச்சு ஏன்னா வந்து நம்ம எழுதும் போது ஒரு ஒரு மைண்ட் செட்டில் எழுதுவோம் பட் ஆனால் அதை நரேட் பண்ணும்போது எனக்கு ஒரு அது கிடையாது நரேஷன் பண்ண வராது ஸோ ரெண்டு மூணு நேரம் மிஸ் ஆச்சு மிஸ் ஆகும்போது எனக்கு வந்து சரி ஓகே ஆனால் நரேஷன் நரேஷன் தான் இங்க உங்களுக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடைப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்போது சரி ஓகே நம்மளுக்குலாம் அப்படியே கிடைக்க மாட்டாங்க நம்மளே ஒரு ஃபைடி வச்சு ஒரு படம் எடுத்துவோம் அப்படின்ற மாதிரி ஒரு வயசில் தான் இருந்தேன் ஸோ அப்படி இருக்கும்போது தான் அட்டகத்தியோட ஆடியோலாம் அந்த போஸ்டர்லாம் பார்த்து கேக்கும் போது சரி ஒரு புதுக்கொடிசில் வந்து சரி மதுரைக்காரர் செய்யும் விட்டை போட்டு வீட்டை போடுவோம் சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பிச்சுட்டே இருப்பேன் அப்போ அவர் வந்து சொன்னார் வாங்க ஸ்கிரிப்ட் இருக்குன்னா வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு ஸோ டீனரில் ஒரு ட்ராவல்ஸ் ஆஃபீஸ் தான் போனேன் ஸோ போனோன்னு நான் சொன்னது வந்து சார் எனக்கு நரேஷன் பண்ண வராது இல்லை பரவாயில்ல ஸ்கிரிப்ட் கொடுங்க அப்படின்னாரு ஸ்கிரிப்ட் கொடுத்தேன் கொடுத்துட்டு படிச்சுட்டு எப்போ சார் ஒரு டூ த்ரீ டேஸில் பண்ணாரு அதெல்லாம் இல்லை போங்க டீ குடிச்சிட்டு வாங்க நான் படிச்சுருவேன் அப்படின்னாரு நான் கீழே போய் டீ குடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சுற்றிட்டு வந்தேன் ஒன் ஹவர்ல அந்த ஸ்கிரிப்டை ஃபுல்லாக படித்து முடிச்சாரு படித்து முடிச்சுட்டு சூப்பராக இருக்கா நம்ம பண்ணுவாங்க அப்படின்னாரு எனக்கு ஆக்சுவலி நம்ம இல்லை என்ன சொல்றாருலாம் இல்லை இவர்தான் ப்ரொடியூசரா இல்லை

ஒரு சீசன் இருந்துச்சு அதில் வந்து சிவி சார் அதுலேருந்து ஒரு ஆடியோலாம் இருந்துச்சு அந்த படம் ரிலீஸு அப்புறம் ஒரு பார்ட்டி ஸோ எல்லாமே அந்த இதெல்லாம் மிஸ் பண்ணுறோம் பட் ஐ திங்க் இட்ஸ் ஸ்டார்ட் அகைன் ஸோ ஸோ ஹாப்பி ஃபார் சி வி குமார் சார் அந்த சூது கவ் வந்து அந்த டார்க் ஹியூமர் அப்படின்ற ஜானர்ல ஐ திங்க் அ ஃபாதர் ஆஃப் டார்க் ஹியூமர் அந்த நலனுக்கு நலன் ஃபாதர் ஆஃப் ஹியூமர் இட்ஸ்எல் அந்த ரைட்டிங் வந்து ஷார்ட் ஃபில் டைம்லருந்து நாங்கள் நாலே பண்ணும் போதே வந்து நல்லதோட படங்கள் எல்லாமே செம்மையா இருக்கும் அந்த ரைட்டிங் எல்லாம் ஸோ அப்படி பார்க்கும்போது சுதிகோம் வந்து எப்படின்னா தர்வீல் லைக் ஒன்லி வெரி ஃபியூ கிளாசிக்ஸ் அதாவது வந்து நம்ம எத்தனை வருஷம் ஆனாலும் எப்ப நம்ம அந்த படத்தை பார்த்தாலும் திரும்ப உட்காந்து பார்க்க முடியும் ஸோ அது மாதிரி இப்போ சுதிகோம் ரீசெண்டா கூட ஒரு நாள் சும்மா அந்த படம் பிளே ஆகிட்டு இருந்துச்சு உட்காந்து ஃபுல்லா பார்த்தோம் ஸோ சச்ச கிளாசிக் ஃபிலிம் சுதிகோம் ஸோ அதோட பார்ட் டூ ஆல் தி பெஸ்ட் இந்த நியூ டீம் அண்ட் மிச்சி சிவா சார் ஆஃப் யுவர் ஆக்டிங் அவர்கிட்ட ஒரு சட்டில் ಹ್ಯೂಮರ್ ಪರ್ಫಾರ್ಮೆನ್ಸ್ ಸೊ ಅಂದ ವ್ಯವತ್ತಿ ಟೇಕ್ ಟೈರ್ ಅಂಡ್ ದನ್ ಕರ್ಣಾ ಕರ್ಣಾ ವೆದು ಸುರುಕಮ್ ಕೂದಕಮ್ ಟೂ ಕುಮಾನ ಮೆಯನ್ ಕೋರ್ ಕನೆಕ್ಟೆ ಅಂತ ಕರ್ಣಾಂತ ನ್ಯೂ ಟೀಮ್ ಡೈರಕ್ಟರ್ ಅರ್ಜುನ್ ಮ್ಯೂಸಿಕ್ ಡೈರಕ್ಟರ್ ಎಂಟ್ ಸಿನಿಮೋಗ್ರಾಫರ್ ಕಾರ್ತಿಕರ್ ಕ್ಯಾಸ್ಟ್ ಅಂಡ್ ಕ್ರೂಪ್ ಆಲ್ ದೆ ಬೆಸ್ಟ್ ಡೆಫಿನೆಟಾ ಯು ಹಾವ್ ಅ ಬಿಕೇಮ್ ದಿ ಎನ್ ಸೂದುಕಮ ಸೂದ್ ವೀಲ್ ಡೆಫಿನೆಟ್ಲಿ ವಿನ ಪಿಕ್ ಅಂಟ್ರೆ ವಿಶೇಷ ತ್ಯಾಂಕ್ ಯು எல்லாருக்கும் வணக்கம் சூதுகம் வந்து பண்ணும்போதே ஒரு ரொம்ப க்ரேஸியான எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருந்துச்சு ஒரு நாற்பத்தி நாளில் பண்ணோம் எனக்கு அது அந்த யூஸ்வா ஷூட்டிங் நடந்த சில விஷயங்கள் நான் இருக்கும் எனக்கு எதுவுமே நான் இல்லை ஸோ அவ்வளோ ஒரு பயங்கர ஒயிட்டான ஒரு ரைடு அவ்வளோ ஹெக்டிக்கான ஷூட்டு பயங்கரமான ரைடு அதெல்லாம் தாண்டி அந்த படம் அது மேஜிக் மாதிரி நடந்துச்சு அதில் நிறைய விஷயம் நடந்துச்சு

ஸோ அப்படி தான் சுது உருவாச்சு ரெண்டாவது ஆனால் இப்போ நான் எந்த லெவல்ல நான் அதுதான் ரொம்ப தூரம் வந்துட்டு இப்போ நானே வந்து டிவிலாம் சுது கும்பது நல்லா பண்ணியிருக்காங்க ரொம்ப நல்ல பசங்க அருமையா அவர் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாராட்டு மனநிலை வந்து ரொம்ப அவே இல்லை அதனால சுது மேண்ட கொடுத்துருந்தா நான் ஏதாச்சும் வித்தியாசம் பண்ணி பண்ணி வச்சு மாட்டிருக்கேன் ஸோ அதனால நான் வேற ஒரு ஆள் சுது கும்பிட்டுருக்கு சாவ சிறந்தது பட் அதே மாதிரி இதை பேரை கேப்டலைஸ் பண்ணவங்க மட்டும் தெரிஞ்சு சி சார் வந்து இந்த வச்சுட்டு ரொம்ப ஒர்க் பண்ணாங்க அவங்க பயம் இருந்துச்சு கண்டிப்பா திட்டுங்க தச்சுட்டாலே இது வந்து சக்ஸஸ் தான் அப்படிங்கிறதுக்காக ஒரு கடுமையான உழைப்பு போட்டாங்க சோ நல்ல ஒரு சக்சஸா வரணும் சுதகுமார் பேரு அடுத்தடுத்து நிறைய பேர் படம் ஒன்று ஹெல்ப்ஃபுல்லாக ஹெல்ப்ஃபுல்லா முடிஞ்சா எனக்கு கூட பின்னாடி ஒரு படம் இருந்துச்சு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தா நல்லது நன்றி வணக்கம் எல்ல வணக்கம் ஃபஸ்ட் டைம் மூணு பேரும் ஒரு ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்ததேன்னு நினைக்கிறேன் இல்லை சம ரொம்ப எனக்கு ஃபில் வித் லாட் ஆஃப் கிராட்டிடியூட் அண்ட் இவங்க எல்லாருக்குமே அண்ட் அஃப்கோர்ஸ் இவங்க சப்போர்ட் பண்ண அந்த இனிஷியல் ஸ்டேஜில் சப்போர்ட் பண்ண ஆடியன்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அந்த அட்டகத்துக்கு முன்னாடி வந்து எனக்காக என்னை கூடி போய் ப்ரொடியூசர்ஸ்க்கெலாம் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி ரொம்ப ஓன் பண்ணி என்னோடய ஒர்க்லாம் காமிச்சு எப்படியாவது எனக்கு படம் வந்துருணுன்னு சொல்லி என் கூடியே தெரிஞ்சுட்டு இருந்தது தான் அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவா நான் ஒரு டீமில் கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தோம் அது ஆக்சுவலாக பேச்சு போட்டி தான் பேசுகிற டீம் தான் ஜெயிக்கும் அவர் டீம் ஜெயிக்கும் சாமையமா தாங்க இங்கே பட்டுச்சு யாரும் ஒரு எங்கள் டீம் நான் ஒரு மேட்ச் விளாட போனோம் அந்த ஐஎம்சி கிரௌண்டில் அப்போ வந்து நாங்க தோத்த மார்ஜின் வந்து அந்த அங்க இருக்கிற ரெக்கார்டோட அதிகம் அந்த ஃபர்ஸ்ட் பேட்டிங்கோட தோத்த மார்ஜின் அதோட அதிகமா இருந்தது அவர் ஒரு பவுலர் கூட்டம் வந்தாரு ஐபிஎல் வந்து ஞாபகம் ஒரு சிஎஸ்கே உள்ள மேனேஜ்மெண்ட்ல இருக்கிற பவுலர்னு முப்பத்தி ஒன்பது ரன் கொடுத்தாரு ஒரு ஓவர்ல அவர் தான் கேப்டன் அவருக்கு ரெண்டாவது ஓவர் கொடுத்தாரு சாண்டி கரெக்டா இருக்குன்னா அவர் அங்கேயே பிச் பண்ணப்பா அவர் இங்கிலீஷ்லயே பிச் பண்ணாரு ஸோ அந்த டைம் அந்த டைமில் நான் ரொம்ப டவுனாக அடிக்கடி நம்ம ஒரு ஒரு பைப்பாளராக தான் இருந்தோம்மா வேற ஒரு விஷயம் பண்ணிடலாமோ இல்லை நம்ம அப்படி பண்ணலாம் வாய்ப்பு இல்லை ப்ளஸ் நம்மளும் வந்து ஃபஸ்ட்டு படம் நல்லா போடணும் அந்த மூட்லலாம் சுற்றிட்டு இருந்த ஒரு டைம் அப்போ வந்து எனக்கு ரொம்ப ஆறுதல் சொல்லுவார் அண்ட் வீட்டில் போய் எங்கள் அப்பா அம்மா லைட்டாக லிட்டாக மாதிரி இதாகிட்டான் என்னடா அப்படியே போயிடுவான் நான் சொன்னான் இல்லை இல்லைம்மா அவன் நல்ல மனசுக்காக நான் நல்லா நடக்கும் காமெடி பண்ணார் வீட்டில் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சிவா நீங்க பயங்கரமா அந்த டைம்ல எங்க யாருக்கும் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது அப்படியே சாப்பிட்டு ஜூஸ் குடிச்சிட்டு இட்லி சாப்பிட்டு எல்லாரையும் களைச்சிட்டு நம்ம தான் பெஸ்ட் அந்த சொல்லிட்டு எல்லா படத்தையும் நல்லா இல்லை இது என்ன வேஸ்ட்டு அந்த மூடு அங்கேருந்து இருந்து அப்புறம் தமிழ் படம் ஆக்சுவலாக நான் ஸ்டார்ட் இட் ஒர்க் தமிழ் படம் தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் படமா இருக்க வேண்டியது அண்ட் இது இது நல்லா இல்லை இந்த மியூசிக் வந்து வேற மாதிரி இருக்கணும்னு சொல்லி தே என்ன நீங்களே போயிடுங்க நான் அனுப்ப அப்படின்னு சொல்லி நான் வந்து எஸ் நோ ப்ராப்ளம் அந்த மாதிரி சொல்லிட்டு ஃப்ரெண்ட் ஆகிட்டேன் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சார் சிவா நான் ஆக்சுவலா பெருசாக வெளியே பேசணும் இல்லை அது ஒரு நாள் வந்து டார்லிங் ஏதோ சொன்னிங் மட்டும் தான் புரிஞ்சிச்சு அவன் கன்ஃபார்மாக இவங்களாம் வரவே மாட்டான் வாய்ப்பே கிடையாது ஏன்னா நிறைய பேர் நான் கிட்டத்தட்ட ஒரு நான் ஒரு எக்ஸல்சி வச்சுக்கேன் நான் பண்ணிருக்க வேண்டிய படம் அதுவே ஒரு அறுபது படத்துக்கு மேலே இருந்தது பிஃபோர் அட்டக்தி கன்ஃபர்மாக அதில் டாப்பில் இருந்தது இந்த படம் அப்புறம் நான் மூணு மாதத்தில் வரண்டாலைங்க அப்படின்ட்டு போனார் கரெக்டாக மூணு மாசத்துல வந்தார் அப்புறம் ரஞ்சித் வந்து எனக்கு உங்கள் மியூசிக் பிடிக்கல ஆரம்பிச்சார் பட் அது ஒரு மூவியாக மாதிரி அதுக்கும் நான் பயனேன் நான் ஒரு டிஜே நான் வந்து ரொம்ப ஒரு ஆக்ரோஷமான எலக்ட்ரானிக் மியூசிக் ப்ரொடியூசர் அந்த மாதிரி இருந்தேன் அப்படியே வந்து எனக்கு அதெல்லாம் வேணாம் எனக்கு ஃபுல்லாக அகுஷ்டிக்காக வேணும் இந்த லைஃப்லாம் போய் பாரு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சேன் நான் கரண்ட்டு பில் கட்ட முடியாது வீட்டுக்குள்ளேயே இருந்தேன் என்னை வந்து ரஞ்சித் போய் எல்லாரும் மீட் பண்ண வச்சு ஃபோக் மியூசிக்னால் என்னென்னு போய் பாருங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு அங்கேருந்து லிட்ரலி என்ன வந்து ஒரு தி மேட் மேட் மீன் சொல்லுவேன் என்னுடைய ஆர்ட் வந்து தி ஏர பீட் பிக்

அன்னைக்கு ஞானவேல் சார் வந்து அதை பார்த்து அவங்க அதை வைப்பாயி அவர் ஊர்ல வந்து நான் வந்து இருக்கேன் என் பொண்ணை கண்ணித்து அந்த மூடு போயிட்டார் சார் காலி இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை ஆமா எயிட்டீன் லேக்ஸ் கொடுத்தீங்கன்னா முடிச்சு போதும் எனக்கு அந்த நான் எப்படியாவது நம்ம பண்ணலாம் ரெஞ்சு இதெல்லாம் நாங்கள் ஃபீல் பண்ணி எழுதிட்டு இருந்த டைம் அப்போ ஞானவேல் சார் வந்து லிட்டலி இட் இஸ் ஸ்டார்ட் இன் அ மூமெண்ட் இந்த கணக்கில் அவர் நிறைய பேச ஓகே

அதெல்லாம் எப்படின்னா அவரும் அவரோட ஃப்ரெண்டும் வருவாங்க வந்து நான் தூங்கும்போது போது தான் அடிப்பாங்க பால்கனியில் வந்து செங்கல் செங்கல் அடிச்சுங்க அந்த மாதிரி சொல்லி ரொம்ப வேற வேற டோட்டலி வேற கேரக்டர்ஸ் மூணு பேரும் ஸோ அந் அந்த மூணு பேரோட ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு லான்ச் ஈவெண்ட்னா சிவி குமார் அவரை பற்றி பெருமையாக பேசுவோம் அவர் இல்லை வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் இருப்பார் அதுக்கப்புறம் நைட் பார்த்து நடக்கும்

எங்கேயாவது பார்க்க ஆரம்பிப்போம் அப்படியே பேர் உள்ளே போய் செப்டு த ஃபிலிம் அது ஒரு அமேசிங் ஃபிலிம் நல்ல நான் வந்து எப்படின்னா அடுத்த படத்துக்கு நான் சொல்லியிருக்கேன் இன்னும் நெக்ஸ்ட் இந்த படம் முடிஞ்சு செவன் மந்த்ஸில் ஆடியோ லான்ச் நான் பாட்டு ரிலீஸ் பண்ணிடுவேன் நீங்கள் ஸ்கிரிப்ட் எழுதிக்கலாம் ஏதோ பண்ணிக்கிறேன் அந்த மாதிரி ஒரு லாப் பண்ணிருக்கேன் நல்ல ஐ வாண்ட் ஆல் ஆஃப் தெம் டு மேக் லாட் ஆஃப் ஃபிலிம்ஸ் அண்ட் ரஞ்சித் இனிமேல் நான் எடிச்சு நான் தான் பண்ணுவேன் உங்களுக்கு நான் யாரையுமே விட மாட்டேன் இது வந்து ஒரு ஸோ ஐ வெரி வெரி பி வித் அண்ட் இந்த டூ டீம் பர்ஃபார்ம் பர்ஃபார்ம் அது ரொம்ப ஆடியோ தான் அந்த பயங்கரமாக பண்ண மாதிரி ஒரு பயங்கிங் போடுவோம் அது இல்லாமல் அவங்க இந்த ஸ்டேஜில் வந்து வைல்டாக அதை பர்ஃபார்ம் பண்ணி அதுக்குள்ளே ஒரு சின்ன ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது எட்வின் கங்கராட்சி லார்ட் ஆஃப் பொட்டன்ஷியல் பயமாக பண்ணுங்கள் அந்த இன்னும் ரெண்டு படம் பண்ணுங்க அவரோட ப்ளீஸ் இதே மாதிரி இன்னும் ரெண்டு மூணு கேரக்டர் சார் ரெடி பண்ணி கொடுங்க ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் என் சூதுக்கு ஒன் டூ டீமுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் அந்த ஐ ஹோப் அந்த பயங்கர வைப்பாக நான் ரொம்ப பயஸ்ட்டு தான் கண்டிப்பாக ஏன்னா எல்லோருமே ரொம்ப பிடிச்சவனா உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா ப்ளீஸ் சப்போர்ட் த ஃபில் थैंक यू सो मच वेरी ब्यूटीफुल आई लव यू लास्ट लास्ट में 7.60000 हाउ मनी कैन द पिस्टी सर